என் நெஞ்சை தொட்ட பதிவு. முதியோர் இல்லத்து முதியவரின் முற்றிய வலிகள். தவமிருந்துதான் பெற்றோம் உன்னை. தடுமாறி வாழ்க்கை நடத்திய போதும் தனித்தன்மையாய் வளர்த்தோம் உன்னை. உன் எச்சில் பட்ட என் கன்னங்கள் இன்னும் குளிருதடா மகனே. உன் மழலை புன்னகையை பிச்சை கேட்டு பல நாட்கள் உன்னிடம் மண்டி இட்டிருக்கின்றேன் என் செல்ல மகனே. உன் பால் வாசத்தில் என் பாசம் உணர்ந்தேன். நீ கடித்து காயப்படுத்திய என் கன்னத்து தழும்பை இன்னமும் முத்தமிடுகின்றாள் உன் அம்மா. என் கிழிந்த வேட்டியை மறைத்து மடித்து கட்டி வேட்டி வாங்கும் பணத்தில் வாங்கியதுதான் உன் வெள்ளிப்பாலாடை என் அன்பு மகனே. முதல் முறையாக நீ பள்ளி செல்லும் பொழுது உன்னை மருத்துவனாக தான் பார்த்தேன் இந்த பாவி. கல்லூரி செல்லும் போது கர்வத்தோடு பார்த்தேன். மணக்கோலத்தில் உன்னை பார்த்தபோதுதான் உயிருடன் மோட்சமான முதல் மனிதனானேன். என் கடமை முடிந்தது என் அன்பு மகனே. ஓர் இரவு வீட்டில் படுத்துவிட்டு விழித்து பார்த்தால் நானும் உன் தாயும் கிடந்தது முதியோர் இல்ல வாசலில். பேரப்பிள்ளைகள் உதைக்க காத்திருந்த மார்பில் நீ உதைத்ததெப்படி என் செல்ல மகனே? என் மகன் இப்படி ஆனதெப்படி? உன் தாய் கொடுத்த பால் விஷமானது எப்படி? என் மேல் சிந்திய உன் எச்சில் அமிலமானது எப்படி? போதும் மகனே போதும். உயிரை கொல்பவன் மட்டும் கொலைகாரன் அல்ல, உணர்வை கொல்பவனும் தான். நீ கொலைகாரன் ஆனது எப்படி? நீ செய்ததை என் உடல் தாங்கும், என் உள்ளம் தாங்காது. நான் தாங்குவேன், உன் தாய் தாங்க மாட்டாள். பால் ஊற்றியவளாயிற்றே மகனே. வாரம் ஒருமுறை என் பேரப்பிள்ளைகளை கூட்டி வா. இவர்கள்தான் தாத்தா பாட்டி என்று அறிமுகம் செய். தாத்தா பாட்டி சாமி கிட்ட போயிட்டாங்க என்று கூறி எங்களை உயிரோடு எரிக்காதே. எங்களின் நிலை பார்த்து உன் பிள்ளைகள் வளர்ந்தாதான் நீ எங்கள் நிலைக்கு வராமல் இருப்பாய். நீ மிகவும் நல்லவன் என் செல்ல மகனே. அனாதையாக எங்களை விட்டுவிடாமல் முதியோர் இல்லத்தில் சேர்த்தாயோ, நன்றி மகனே. என் மகன் நல்லவன். 1000 மடங்கு அன்பை உள்ளே வைத்துக்கொண்டு எதிரியை போல் திரியும் ஒரே ஜீவன் அப்பா மட்டுமே. இருக்கும் வரை அவர் அருமை பல பேருக்கு தெரிவதில்லை. பெற்ற தந்தையை முதியோர் இல்லத்தில் சேர்க்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த கவிதையும் இந்த படமும் சமர்ப்பணம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.